வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வருட தைப்பூச திருநாள் வருகின்ற பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமைந்துள்ளது. முருகன் செவ்வாய்க்கு அதிபதி ஆவார். அந்த செவ்வாய்க்கிழமையில் பூஷ நட்சத்திரமும் அன்று பௌர்ணமி திதியும் இணைவது மிகப்பெரிய ஒரு சக்தி மிக்க நாளாகும். முருகனின் பக்த மெய்யன்பர்களாகிய நீங்கள் அந்த முருகனின் ஆற்றலை, பரிபூர்ண சக்தியை முழுமையாக பெற நீங்கள் குறைந்தது ஒரு 11 நாளாவது சுத்த சைவமாக விரதமிருந்து நேர்த்திக்கடன் செலுத்துவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். அதற்காக நீங்கள் வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதி சனிக்கிழமை அன்று உங்கள் அருகிலுள்ள உங்களுக்கு இஷ்ட தெய்வ கோயில்களில் போய் ஆலயங்களில் அர்ச்சகர் மூலியமாக மஞ்சள் காப்பு கவுரை அந்த இஷ்ட தெய்வ சாட்சியாக குலதெய்வத்தை வேண்டி தாய் தகப்பனை வேண்டி கையில் காப்பு கயிறு கட்டிக்கிங்க. முருகனுக்கு நான் விரதம் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த விரதம் நல்லபடியாக பூர்த்தியாகணும்னு சொல்லி வேண்டிட்டு கையில் காப்பு கட்டிக்கிங்க. அந்த காப்பு கட்டுறது வந்து உங்களுடைய விரதத்தை வலிமையாக்கும். அதுலேருந்து ஒரு 11 நாள் சைவமாக சுத்த சைவமாக இருந்து பரிபூர்ணமாக நீங்கள் முருகனுக்கு அந்த நேர்த்திக்கடனை செலுத்தும் போது அந்த கலியுக வரதன் கந்தன் முருகனின் அருளை முழுமையாக பெற்று நீங்கள் பயன்பெற முடியும். அவருடைய மிகப்பெரிய அந்த சக்தியை பெற உங்களுடைய மன வலிமையும் உங்களுடைய அந்த விரதமும் கை கொடுக்கும். உங்களுடைய அந்த விரதமே, அந்த பக்தி வைராக்கியமே உங்களுடைய மூலதனமாகும். அந்த முருகனின் சக்தியை முழுமையாக பெற முடியும். நீங்கள் நினைத்த காரியங்கள் மிக விரைவாக நடந்தேறும். வாழ்க்கை சிறப்பாக மாறும். அதனால் 11 நாளாவது ஒரு விரதத்தை அனுஷ்டித்து நீங்கள் அந்த நேர்த்திக்கடனை செலுத்தும் போது இந்த வெற்றியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். 11ஆம் தேதி நேர்த்திக்கடனை செலுத்திவிட்டு அன்றே உடனே விரதத்தை முடித்து விடாதீர்கள். ஒரு நாள் மறுநாளும் பௌர்ணமி உண்டு. ஒரு நாள் அந்த இறை சக்தியை நன்றாக உணர்ந்து அந்த இறைவனுடைய அந்த பரிபூர்ண அருளை உங்கள் உடலுக்குள்ளே உணர்ந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இன்னும் கூட ஒரு நாள் இருக்கிறனால தப்பு கிடையாது. அந்த விரதத்தை உடனே முடிச்சிடாதீங்க. 12ஆம் தேதியும் முழுமையாக அந்த முருகனுக்காக விரதம் இருந்து 13ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் அந்த விரதத்தை பூர்த்தி பண்ணுங்கள். அதுக்கு மேலேயும் உங்கள் மனசு அதிலே லயத்திருந்தால் எத்தனை நாள் முடியுமோ அத்தனை நாள் விரதம் இருங்க, தப்பு கிடையாது. ஆனால் குறைஞ்சது 11 நாள் இருந்துட்டு அந்த மறுநாளும் அந்த விரதத்தை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க வேண்டும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த அசைவம் சாப்பிடணும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அப்படி செய்யும்போது உங்களுக்குள்ளே அந்த முருகனுடைய அருளை உணர முடியும். அந்த முருகனுடைய சக்தி உங்களுக்குள்ளே நிறைஞ்சிருக்கிறத உணர முடியும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சக்தி அந்த காந்த சக்தி. கந்த கடவுள், அதாவது முருகனுக்கு மற்றொரு பேர் கந்தன், கந்தன் காந்தன். அதாவது அவருக்கு காந்த சக்தி உண்டு. அந்த காந்த சக்தியை உணரத்தான் முடியும், பார்க்க முடியாது. நீ உங்கள் உடலுக்குள்ளே உணர முடியும், பரிபூர்ணமாக உணர முடியும். அதற்காக தான் அந்த விரதம் உங்களை இருக்க சொல்கிறது. இருந்து அந்த சக்தியை பெற வேண்டும். பெற்று நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் சிறப்பாய் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டுகிறேன்.